ஒரு விஷயத்தை மாத்திரம் என்னைக்கும் மறந்துடாதீங்க. ஆண்டவருடைய வருகை ரொம்ப சமீபமா இருக்குது. வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லவே செல்லாது. நீங்கள் என்ன வேணா செய்யலாம், ஏது வேணா செய்யலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்ல. இயற்கை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்ல, காலம் நேரம் உங்களுடைய கரத்தில் இல்ல, அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இனி காலம் செல்லாது. கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேச போகிறார். ஆண்டவர் என்ன பேச போகிறார், என்ன வார்த்தை மூலமாக இடைபட போகிறார்னு கொஞ்ச நேரம் பார்ப்போம். அதே போல தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம் உள்ள பிள்ளைகளா இருங்க. எவ்வளவு காரியம் இருக்கட்டும், எவ்வளவு வேலை இருக்கட்டும், நீங்க திரும்ப திரும்ப ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டவர்களா கூட இருக்கலாம். அதனால இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கோமே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைக்காம தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பிள்ளைகளா இருங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தையை நம்ம 1000 தடவை கேட்டுப்போம். ஆனா தேவையான நேரத்துல உடனே இருதயம் சோர்ந்து போகும்பொழுது கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுதுதான் அதோடைய உண்மையான அர்த்தமும் உண்மையான பலனுமே நமக்கு தெரியும். அப்ப தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் என்றைக்குமே அசட்டை பண்ணக்கூடாது. அதுல நம்மளுடைய கவனத்தை செலுத்தணும். ஆண்டவர் நமக்கு பெரிய பெரிய காரியத்தை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் தேவனை உறுதியை பற்றி பிடிங்கள். நேற்று சொன்ன மாதிரிதான், கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடிங்கள். தேவன் என்ன செய்ய போகிறார், ஏது செய்ய போகிறார், உங்களை சுற்றியுள்ள காரியங்களுக்கு நீங்க அநேக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஆனா நிலையான காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசுற வார்த்தை என்னன்னா, மத்தேயு 11:28 இருந்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். இப்ப யோசித்து பாருங்களேன், இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது, நான் தானே வருத்தப்படுகிறேன், நான் தானே பாரம் சுமக்கிறேன், அதனாலதான் கர்த்தர் சொல்றார், என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அப்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரப்போகிறார். எது சுமந்துட்டீங்க? சுமைய சுமந்துட்டீங்க, வருத்தத்தை சுமந்துட்டீங்க. ஆண்டவர் சொல்றார், இது எல்லாவற்றிலிருந்தும் நான் உனக்கு ஒரு ரெஸ்ட் தரேன், நான் உனக்கு அது எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை தரேன், எல்லாவற்றிலிருந்தும் உன்னை நான் விடுவிக்கிறேன்னு கர்த்தர் பேசி கொண்டிருக்க. ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். எந்த பாரம் உங்களுடைய இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிறது, எந்த வேதனை உங்களுடைய இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிறது, ஆண்டவர் சொல்கிறார், உன் பாரத்தை என்கிட்ட கொடு, அந்த பாரத்தை நான் சுமக்க இருக்கிறேன், அந்த பாரத்தை நான் ஏற்றுக்கொள்ளுவேன், அந்த பாரத்தை நான் சுமக்கிறேன். பாருங்களேன், மனிதர்கள் நம்ம எப்பவுமே வெளியில எல்லாருக்கும் முன்பாகவும் தங்களை அழகாய் காத்திக் கொள்வோம். வெளியில ஒரு குறையும் இல்லாதபடி எல்லாமே பூரணமா இருக்கும்.
வெளியில நீங்க அழகா எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிடுவீங்க. உள்ளுக்குள்ள இருதயத்துல எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம் தர அழகா நீட்டா ட்ரெஸ் பண்ணி அழகா உங்க ஃபேஸ் எல்லாம் ரொம்ப எப்பயுமே மத்தவங்களுக்கு சகஜமா இருக்க மாதிரி சிரிச்சு பேசி எந்த ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி அழகா மேட்ச் பண்ணிடுவீங்க. ஆனா உங்க இருதயம் மாத்திரம் தான் தெரியும் அது எவ்வளவு வலிக்குள்ளேயும் வேதனைக்குள்ள இருக்குது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே.